மூணு லட்ச ரூபாய் தூக்கிட்டு போயிட்டு அந்த செத்த வீட்டில் போய் கொடுக்க போறீங்களா? அது என்ன கள்ளச்சாராய சாவா என்ன? காசை வாங்கி சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு தெரியாது. சந்தோஷமாக அவங்க வச்சுக்கிட்டாலா என்னன்னு தெரியாது, இவங்க அதை சந்தோஷமாலாம் வச்சுக்க மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு புள்ள, ஒரு நாலு வயசு புள்ள செத்து போச்சு. ஸ்கூலில் செத்து போச்சு, ஸ்கூலில் செத்து போச்சு. அதை தூக்கும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கான் அது உசுரோடு இருக்கா இல்லையான்ட்டு. அது தானாக செத்துச்சோ இல்லை வேறு ஏதாவது சம்பவத்தினால செத்துச்சோ அதெல்லாம் வேறு அடுத்த பிரச்சனை. ஆனால் செத்த உடனேயே யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்? அந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆச்சு, யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்? முதல்ல யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்? பெற்றவங்களுக்கு இல்லை. ஆனால் பெற்றவங்களுக்கு கொஞ்சம் கூட இன்ஃபார்ம் பண்ணாமல் நேராக தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு ஜிஹெச்சுக்கு போயிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு ஃபோன் போட்டு நீ வா, உன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்கோம். அங்கே போய் உட்காந்துட்டு ஃபோன் பண்ணுறதுக்கு எதுக்கு நீங்கள் இங்கேருந்து போகிறப்பயே ஃபோன் போட்டுருந்தா நீ போகிற நேரத்துக்கு அவனும் வந்திருப்பான், அந்த பிள்ளைக்கு என்ன ஆயிருக்கு எப்படி இருக்குது எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சிருப்பான்ல. அவனை இங்கே கொண்டு போய் வச்சுட்டு எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் போட்டு சொல்லியிருக்காங்க. அதானே எல்லாரும் இப்போ நான் சொல்கிற பேரை நல்லா கத்தி சொல்லுங்க பார்ப்போம். செயின்ட் மேரிஸ் நல்லா கத்தி சொல்லுங்க, உறக்க சொல்லுங்க, தேவனுக்கு கேட்குற மாதிரி சொல்லுங்க, செயின்ட் மேரிஸ். ஏன்னா தேவனுக்கு கேட்கணும். இப்போ அந்த குழந்தை செப்டிக் டேங்கில் அதுவாக விழுந்து செத்து போச்சு அப்படின்னு தான் எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க. ஆனால் யார் சொல்லி அதை சொன்னாங்க அப்படின்னு தெரியல, யார் அப்படி சொல்ல சொன்னாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த புள்ள வீட்டில் பாடி வந்திருக்குப்ப அந்த பாடியில் அமைச்சர்கள்லாம் கொண்டு போய் காசு கொடுக்கறதுக்காக போனாங்க. ஐயா முதலமைச்சர் ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்துருந்தார் இல்லையா, அந்த மூணு லட்ச ரூபா கொண்டு போய் அந்த அம்மா அப்பா கையில் கொடுத்து கவலையை தீர்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக போயிருக்காங்க. போன இடத்துல அந்த பொண்ணோட குழந்தையோட அம்மா சில விஷயம் சொல்லுது, அவங்கள்ட்ட சொல்லுது. ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம், ஸ்கூலுக்கும் எனக்கும் எவ்வளவு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக தான் என் குழந்தை செத்து போச்சுன்னு எனக்கு தெரியும். அந்த அந்த அம்மா சொல்கிறாங்க, என் குழந்தை செத்து போச்சுன்னு எனக்கு அப்போ தான் தெரியும். இந்த காசை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது, எடுத்துகிட்டு போங்க. ஆளாளுக்கு அந்த செக்கை தூக்கி பந்தாடுறாங்க. இதுக்கு முன்னாடி செக்கை கொடுங்க செக்கை கொடுங்கன்னு கேட்க, அதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுப்பாங்க கவலையில் இருந்தாலும், ஏன்னா நல்லா தெரியும். ஆனால் இந்த கவலை காசு கொடுத்தா கரைஞ்சு போகிறது கிடையாது. ஏன்னா உறைஞ்சு போகிற மாதிரி இருக்கு. உண்மையிலே அந்த புள்ள எப்படி செத்துச்சு அந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. அவங்க கேட்குற அந்த ஒரு கேள்வி ரொம்ப சிம்பிள்.
என் பிள்ளைய போயிட்டு நான் கேட்குறப்ப, நான் ஸ்கூலுக்கு போனப்போ கூட என் பிள்ளை செத்து போச்சுன்னு அங்கே இருக்கிற மிஸ்ஸு சொல்லலை. வந்து பார்க்குறவங்கெல்லாம் இவங்க தான் அந்த பொண்ணோட அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. தீயணைப்பு படை வீரர்கள் வந்துட்டு போனதுக்கு என்ன தடையை ஃபோன் பண்ணோம்? தீயணைப்பு படை வீரர்கள் தான் வந்தாங்க. அவங்க வந்து தான் மீட்டாங்க. மீட்டினாங்க. மீட்டுவிட்டு அந்த செப்டி டேங்கு அதே உடசல், அந்த குழந்தை விழுந்து அதே ஓட்டை தான் இருக்குது. அதை தூக்கி போட்டிருப்பாங்களா மாட்டாங்களா? இல்லை, தூக்கி போட்டு மறுபடியும் மூடிட்டாங்க. சரி, அப்போ கூட வேற புது மூடி கூட வாங்கி போட முடியலையா? ஒருவேளை அந்த தகரம் ரொம்ப நல்லா கேட்டுங்க, அந்த தகரம் பாதி உடஞ்சிருக்கு, பாதி உடையலை. அதில் விழுந்திருந்தால் அந்த புள்ள உடம்புல சிராய்ப்புகள் இருந்திருக்கும், கிழிச்சிருக்கும். தகரம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தகரம். அப்படி ஒரு வேளை ஒரு வேளை அது செப்டிக் டேங்கில் விழுந்தே போயிருந்தாலும் எப்போ விழுந்துச்சு எப்போ செத்துச்சுன்னு எதுவுமே தெரியாத அளவுக்கு ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு உட்கார்ந்துருக்கா? ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு அந்த அளவுக்கு உட்கார்ந்துருக்கான்னு கேட்குறோம். துணி நனையலடா, எவன் குதிச்சான் உள்ள? குதிச்சவன் எவனாச்சும் ஈரமாக இருந்தானா உள்ளுக்குள்ளேருந்து? எப்படி உள்ள துணி நனையாமல் செப்டி டேங்கில் ஒரு உள்ள உள் புள்ள விழுந்து எப்படி செத்து போச்சு? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்குல்ல சார். இதை எப்படியோ விட்டுட்டு போயிட முடியாது சார். இதை விட்டுட்டு போயிட்டோன்னு வைங்கள, அடுத்து ஒவ்வொருத்தனையும் கிளம்பிடுவாங்க. இப்போ காசு வாங்கலை அப்படின்னா மட்டும் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாதுன்னு சொல்ல தெரிஞ்ச அவங்களுக்கு காசை வாங்கிட்டு என் பிள்ளைய ஒழுங்காக பார்க்க வக்கு இல்லைன்னா எதுக்கு நீ ஸ்கூலுக்கு நடத்துகிறேன்ற கேள்வி கேட்குற அந்த ஒரு அடிப்படை உரிமை கூட நமக்கு இல்லையா? ஒருவேளை அப்படி ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் யார் பக்கம் நிற்கணும்? இப்போ அந்த ஸ்கூலை மறுபடியும் அவங்க நடத்த போகிறாங்க. அதாவது மூணு பேரை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் வச்சு விசாரணை. விசாரணையில் என்ன கேட்பாங்க? அந்த பிள்ளை எப்படி செத்து போச்சு எங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான் சொல்லுவாங்க. அது விழுந்ததும் தெரியாது, அது செத்ததும் தெரியாது, நாங்கள் தேடி போய் பார்த்து தான் அந்த பிள்ளை செத்து போச்சுன்றது எங்களுக்கு தெரியும். எப்போ விழுந்துச்சுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஸ்கூலை நீ எப்படி நடத்துவ? அதுவும் ஒரு மூணு வயசு பிள்ளை நாலு வயசு பிள்ளை காணும், ஒரு கால் மணி நேரம் காணும் அப்படின்னா அந்த பிள்ளை மற்ற பிள்ளையெல்லாம் கிளாஸுக்குள்ளே உட்காந்துருக்கு, அந்த பிள்ளைய காணும்னா தேடக்கூடிய யார் தேடுவா? வீட்டில் பெற்றவங்க தேடுவாங்களா? என் பிள்ளைய ஸ்கூலு சார் நேராக ஜிஹெச்சுக்கு வர சொல்லியிருக்கேன். முதல்ல ஃபோன் போட்டு யாருக்கு சொல்லியிருக்கணும்? ஒரு புள்ள செத்து போச்சு, கீழே விழுந்து தூக்குறப்பே தெரிஞ்சு போயிருக்கோம். நீங்கள் சொல்கிற கணக்குக்கே வருவோம், தூக்குறப்பே தெரிஞ்சு போயிருக்கோம். முதல்ல என்ன பண்ணியிருக்கணும்? பேரண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அவங்க எதையுமே பண்ணல சார். இது எல்லாமே ஏதோ ஒரு அண்டர் கவர் ஆப்ரேஷன் மாதிரியே நடந்திருக்கு எல்லாமே. எவனும் எதை பற்றியும் கவலைப்படுறதில்லை.
ஆனால் இதெல்லாம் வந்து கேட்க போகிறோம், செய்ய போகிறோம், காசை கொடுத்து எல்லாத்தையும் வந்து கணக்கு பண்ணுறதுக்கு இது சார் வீடு இடிஞ்சு போச்சா என்ன? இல்லை ஏதாவது தொழிலில் சேதம் நட்டமாயிடுச்சா, ஏமாந்துட்டாங்களா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்களா? காசு கொடுக்குறதுக்கு கனவோடு பிள்ளைய பிள்ளைய பற்றி வளர்க்குறது என்ன கஷ்டன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதில் உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்றத சொல்லுவாங்களோ மாட்டாங்களோ, சொன்னால் நல்லா இருக்கும்.